نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. அருமையான அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹினுடைய மிகப்பெரிய உபகாரம் ரமலானுடைய பிறை இரண்டு, தராவீஹம் இரண்டு முடித்திருக்கிறோம். ஒரு நோன்பையும் நல்ல முறையிலே வைத்திருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான அமல்களை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. அருமையான அல்லாஹ் நடிகார்களே, இன்று ஓதப்பட்ட சூரா பகராவினுடைய மிக முக்கியமான வசனங்கள்ல ஒண்ணு என்ன அப்படின்னா, தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. பொதுவா ஹதீஸுடைய கிதாபுகள்ல தொழுகையுடைய வார்த்தை ஒரு விதமாக நீங்க பார்க்கலாம், குர்ஆன்லயுமே கூட ஒரு விதமாக நீங்க பார்க்கலாம். உதாரணமா வகீமுஸ்ஸலா, தொழுகை நிறைவேற்றுங்க, இது மாதிரி வார்த்தைகள் வரும். இன்னும் ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா, தொழுகை விடாதவர்கள், தொழுகை விட்டவர்கள் நாளை நரகத்திற்கு செல்வார்கள் அப்படிங்கிற சில சம்பவங்களும் குர்ஆன்ல வருது. சூரா பகரால பாருங்க, அல்லாஹ் ஒரு மிக வித்தியாசமான ஒரு வார்த்தையை மிக ஆணித்தரமாக அடியார்களுக்கு புரியணும் அப்படின்னு சொல்ற என்ன சொல்றான் அப்படின்னா, ஹாஃபிது அலா ஸலவாத், தொழுகைகளை பாதுகாத்து வாருங்கள். ஹாஃபல யுஹாஃபிதா என்ன அர்த்தம்னா தொழுகையை பாதுகாக்கிறது. பொதுவா முஹாஃபலா என்ற வார்த்தை அரபில எதுக்கு சொல்லப்படும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை கண்ணும் கருத்துமாக எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாப்பதுக்கு பேர் முஹாஃபதான்னு சொல்லுவாங்க. உதாரணமா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பவுன் நகை, தங்கத்துல ஒரு பவுன் நீ கொண்டு போறீங்கன்னா பாக்கெட்ல வச்சு எவ்வளவு பாதுகாப்பு கொண்டுட்டு போவீங்க? பஸ்ல போகும்போதும் சரி, வீட்டுல இருக்கும் ஒரு பவுன்னா நீங்க பெருசா தெரியாது, பத்து பவுன் பதினஞ்சு பவுன் வச்சுங்களேன், ஒரு பெரிய ஒரு பொருள். அப்ப அதை பயணங்களை தாண்டி பாதைகள்லயும் சரி, வீட்லயும் சரி, தனிமையிலும் சரி, எல்லா இடத்துலயுமே அந்த பொருளை பாதுகாப்பதற்காக அவர் கொடுக்குற அட்டென்ஷன் என்ன செய்வார்? அப்பப்ப செக் பண்ணி பாப்பா, இருக்குதா? ஆ இருக்குது. பத்திரமா வச்சிருக்கிறோமா? ஆமா. அது இன்னைக்கெல்லாம் ரேட் அதிகமாயிருச்சு. இன்னைக்கெல்லாம் ஏறத்தாழ அறு எழுபதாயிரம் அறுபத்தி ஐயாயிரம் தாண்டி போயிட்டு இருக்குது, ஒரு லட்சம் வரைக்கும் வரப்போகுதுன்னு வைங்களேன். அப்ப ஒரு பொருள் எவ்வளவு மகத்துவம் மதிப்பு உள்ளத்துல அதிகமா இருக்கும், என்ன செய்வாருன்னா அதை பாதுகாப்பதற்கு பல்வேறுபட்ட அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுவார். நான் நினைச்சா பாதுகாப்பங்க, இல்லைன்னா பாதுகாக்க மாட்டேன் அப்படி சொல்ல மாட்டார். நாம நீங்க சொல்றோம்ல. அப்ப தொழுகையை பாதுகாத்துல எதெல்லாம் வராது, எதெல்லாம் வராதுன்னா, எங்க நான் நல்லா இருந்தா தொழுகுவேங்க, கொஞ்சம் கவலையாயிட்டா வரமாட்டேன்.
பிசினஸ் லாஸ் ஆனா வரமாட்டேன், ஸ்கூல் காலேஜுக்கு போயிட்டா தொழுக மாட்டேன், ஆபீஸ் போயிட்டா தொழுக மாட்டேன், விசேஷமான வீட்டுக்கு போயிட்டா தொழுக மாட்டேன், மவுத்து வீட்டுக்கு போயிட்டா தொழுக மாட்டேன், டிராவல்ல போயிட்டா தொழுக மாட்டேன். இது மாதிரியான பதில்கள் யாரிடம் இருக்கின்றதோ, யாருடைய வாழ்க்கையில் இப்படி இருக்கிறதோ, இவர்கள் தொழுகையை பாதுகாத்தவர்கள் அல்ல. இப்ப தொழுகையை பாதுகாக்கிறதுனா எல்லா நிலைமையிலும் தொழுவாரு. ரொம்ப ஹை ப்ராஃபிட்ல பிசினஸ் ஓடிட்டு இருக்கும், பாங்கு சொன்னா அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். பப்ளிக் எக்ஸாம் நாளைக்கு டுவெல்த்துக்கு உட்கார்ந்து வெறித்தனமா படிச்சுக்கிட்டு இருப்பாரு, பாங்கு சொன்னோன்னு அல்லாஹ் ஞாபகம் வரும். மனைவியோடு உட்கார்ந்து ரசனையா பேசிக்கிட்டு இருப்பாரு, பாங்கு சொன்னோன்னு அல்லாஹ் ஞாபகம் வந்துடும். எந்த விதமான உலகத்துடைய காரியங்களும் அவரை தொழுகை விட்டும் தடுக்காது. ஏன்னா உலகத்தில் எல்லாவற்றையும் விட அவர் உள்ளத்துல தொழுகையுடைய முக்கியத்துவம் தான் இருக்கும். இன்னைக்கு சில பெண்கள் சொல்ற பதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்டுல கணவன் கடமையெல்லாம் இருக்குது இல்லைங்க, கணவன் கடமையெல்லாம் நிறைவேற்ற நேரம் போயிருது, அப்புறம் எங்க அப்படியே தொழுகலாம்னு நினைக்கிற லொஹரு போயிருது, அப்புறம் அசரும் போயிருது. இன்னால் இல்லா இன்னால் இருக்கும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னார்கள், சிறந்த பெண்மணி யாருன்னா ரெண்டு தன்மை இருக்கணும். ஒண்ணு சொன்னாங்க, கணவனுடைய கடமையும் சரியாக நிறைவேற்றுவார், அதே சமயத்துல அல்லாஹுடைய கடமையிலும் எந்த விதமான குறைகளை வைக்க மாட்டார். அப்ப தொழுகதான் அசல், தொழுகதான் அடிப்படை மூலம். காலையில தூங்கி எந்திரிச்சு நாமளும் ஆபீஸுக்கு போறோம், மாற்று மத மக்களும் போறாங்க. காலை எட்டு மணிக்கு பாத்தீங்கன்னா நம்மளும் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போவாங்க, மாற்று மத மக்களும் போவாங்க. நாமளும் கடை திறப்போம், மட்டும் கடை திறப்பாங்க. வித்தியாசம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த ஒட்டுமொத்தமான சமூகத்திற்கு வித்தியாசம் ஒன்றுதான். அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவன் அவனுடைய கண் விழிப்பு காலையில பாங் சொன்னோன்னே இருக்கும். ஏன்? ஃபஜ்ர் தொழுகணும். அந்த தொழுகை இல்லாம காலையில ஏழு மணி எட்டு மணி தான் நாம எந்திரிப்போம்னா, அரியார் கண்ணியமான அடியார்கள் யோசிச்சு பாருங்க, நமக்கு மற்றவர்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? எந்த வித்தியாசமும் இல்லை. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல ரொம்ப அழகா சொன்னாங்க, பைன ரஜுலி வ பைன ஷிர்கி தர்க்கு ஸலா. ஒரு நபர் இணை வைப்பதற்கும் இணை வைக்காமல் இருப்பதற்கு வித்தியாசம் என்னன்னா தொழுகை மட்டும்தான். தொழுகை இல்லை அப்படின்னா இவருக்கும் இணை வைக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அருமையான அல்லாஹ்வின் அடியார்களே, அதனால தொழுகையை பாதுகாக்கணும். நாம இன்னைக்கு என்ன பதில் சொல்றோம்னா, ரொம்ப பிஸியா இருக்கவங்க தொழுக முடியலன்னு சொல்றோம்ல, நிறைய நேரம் தான் ரொம்ப பிஸியா இருந்தவங்க தொழுக முடியல. ரீசெண்டா ஒரு ஆர்டிக்கல் படிக்க முடிஞ்ச நேரத்துல, இந்த பொதுவா மனிதர்கள்ல யாரு ரொம்ப பிஸிங்க, டைம் இல்லைங்க அப்படின்னு சொல்ற வார்த்தை யாருக்கு அதிகமா வருது அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்ல என்ன சொல்லப்படுதுன்னா, உண்மையிலேயே அவர்களுக்கு நேரம் இல்லை என்பது உண்மை அல்ல, நேரமே இல்லைன்னு உண்மை இல்லையா. உண்மையில என்ன அர்த்தம்னா, நான் பிஸியா இருந்தேன், டைம் இல்லை அப்படின்னா எனக்கு அந்த காரியத்தில் ஈடுபாடு இல்லை.
எனக்கு அந்த காரியத்தில் ஆசை இல்லை, இறைவனோடு பேச நேரம் இல்லை, இறைவன் மீதான அன்பும் மரியாதையும் இல்லை என்பதைத்தான் மாத்தி சொல்றாரு, நான் பிஸியா இருந்தேங்க அப்படின்னு. அதனால் அருமையான அல்லாஹ்வின் அடியார்களே, உலகத்தில் எந்த காரியமும் எந்த சூழ்நிலையும் தொழுகையை விட்டும் தடை செய்வதற்கு சரியான காரணமாக அமையவே முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தொழுகை யாருக்கு இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரா. தொழுகை ரொம்ப பாரமா இருக்கும். காலைல ஃபஜ்ருக்கு வர்றதுன்னா கஷ்டம், பள்ளிவாசலுக்குள்ள காலை வைக்கிறது கஷ்டம், இஷாக்கு வர முடியாது, மகரீப் வர முடியாது, இப்படியே போவாரு வருவாரு, பள்ளிக்கு வர மாட்டாரு. யாரு கஷ்டமா இருக்கும் அப்படின்னா, யாருடைய உள்ளத்தில் எல்லாம் அல்லாஹுடைய பயம் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் கட்டாயமாக தொழுகை கஷ்டமாகத்தான் இருக்கும். முதல் சாராரு. ரெண்டாவது குர்ஆன் சொல்லுது, யாருடைய உள்ளத்தில் நயவஞ்சகத்தனம் இருக்கிறதோ, யார்ட்ட நிஃபாக் முகஸ்துதி நயவஞ்சகத்தனம் இருக்கிறதோ அவனால் ஃபஜ்ர் தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் பள்ளிவாசலுக்கு வரவே முடியாது. வீட்டுல தொழுதெம்பாரு, அங்க தொழுதெம்பாரு, தூங்கிட்டேம்பாரு, இஷாவுக்கு ரொம்ப டைட்டா இருந்துச்சுங்க வியாபாரம் பாரு. ஆனா பாத்தீங்கன்னா ஃபஜ்ர் இஷாவுடைய பேர் இருக்காது. இவர்கள் உள்ளம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் நயவஞ்சகத்தால் இருக்கிறதோ இவர்கள் தொழுகையை பாதுகாத்தவர்கள் அல்ல. இப்ப தொழுகையை பாதுகாக்கிறதுனா எல்லா நிலைமையிலும் தொழுவாரு. ரொம்ப ஹை ப்ராஃபிட்ல பிசினஸ் ஓடிட்டு இருக்கும், பாங்கு சொன்னா அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். பப்ளிக் எக்ஸாம் நாளைக்கு டுவெல்த்துக்கு உட்கார்ந்து வெறித்தனமா படிச்சுக்கிட்டு இருப்பாரு, பாங்கு சொன்னோன்னு அல்லாஹ் ஞாபகம் வரும். மனைவியோடு உட்கார்ந்து ரசனையா பேசிக்கிட்டு இருப்பாரு, பாங்கு சொன்னோன்னு அல்லாஹ் ஞாபகம் வந்துடும். எந்த விதமான உலகத்துடைய காரியங்களும் அவரை தொழுகை விட்டும் தடுக்காது. ஏன்னா உலகத்தில் எல்லாவற்றையும் விட அவர் உள்ளத்துல தொழுகையுடைய முக்கியத்துவம் தான் இருக்கும். இன்னைக்கு சில பெண்கள் சொல்ற பதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்டுல கணவன் கடமையெல்லாம் இருக்குது இல்லைங்க, கணவன் கடமையெல்லாம் நிறைவேற்ற நேரம் போயிருது, அப்புறம் எங்க அப்படியே தொழுகலாம்னு நினைக்கிற லொஹரு போயிருது, அப்புறம் அசரும் போயிருது, இன்னால் இல்லா இன்னால் இருக்கும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னார்கள், சிறந்த பெண்மணி யாருன்னா ரெண்டு தன்மை இருக்கணும். ஒண்ணு சொன்னாங்க, கணவனுடைய கடமையும் சரியாக நிறைவேற்றுவார், அதே சமயத்துல அல்லாஹுடைய கடமையிலும் எந்த விதமான குறைகளை வைக்க மாட்டார். அப்ப தொழுகதான் அசல், தொழுகதான் அடிப்படை மூலம். காலையில தூங்கி எந்திரிச்சு நாமளும் ஆபீஸுக்கு போறோம், மாற்று மத மக்களும் போறாங்க. காலை எட்டு மணிக்கு பாத்தீங்கன்னா நம்மளும் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போவாங்க, மாற்று மத மக்களும் போவாங்க. நாமளும் கடை திறப்போம், மட்டும் கடை திறப்பாங்க. வித்தியாசம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த ஒட்டுமொத்தமான சமூகத்திற்கு வித்தியாசம் ஒன்றுதான். அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவன் அவனுடைய கண் விழிப்பு காலையில பாங் சொன்னோன்னே இருக்கும். ஏன்? ஃபஜ்ர் தொழுகணும். அந்த தொழுகை இல்லாம காலையில ஏழு மணி எட்டு மணி தான் நாம எந்திரிப்போம்னா, அரியார் கண்ணியமான அடியார்கள் யோசிச்சு பாருங்க, நமக்கு மற்றவர்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? எந்த வித்தியாசமும் இல்லை. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல ரொம்ப அழகா சொன்னாங்க, பைன ரஜுலி வ பைன ஷிர்கி தர்க்கு ஸலா.
ஒரு நபர் இணை வைப்பதற்கும் இணை வைக்காமல் இருப்பதற்கு வித்தியாசம் என்னன்னா தொழுகை மட்டும்தான். தொழுகை இல்லை அப்படின்னா இவருக்கும் இணை வைக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அருமையான அல்லாஹ்வுடையார்களே, அதனால தொழுகையை பாதுகாக்கணும். நாம இன்னைக்கு என்ன பதில் சொல்றோம்னா, ரொம்ப பிஸியா இருக்கவங்க தொழுக முடியலன்னு சொல்றோம்ல, நிறைய நேரம் தான் ரொம்ப பிஸியா இருந்தவங்க தொழுக முடியல. ரீசெண்டா ஒரு ஆர்டிக்கல் படிக்க முடிஞ்ச நேரத்துல, இந்த பொதுவா மனிதர்கள்ல யாரு ரொம்ப பிஸிங்க, டைம் இல்லைங்க அப்படின்னு சொல்ற வார்த்தை யாருக்கு அதிகமா வருது அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்ல என்ன சொல்லப்படுதுன்னா, உண்மையிலேயே அவர்களுக்கு நேரம் இல்லை என்பது உண்மை இல்லை, நேரமே இல்லைன்னு உண்மை இல்லையா. உண்மையில என்ன அர்த்தம்னா, நான் பிஸியா இருந்தேன், டைம் இல்லை அப்படின்னா எனக்கு அந்த காரியத்தில் ஈடுபாடு இல்லை, எனக்கு அந்த காரியத்தில் ஆசை இல்லை, இறைவனோடு பேச நேரம் இல்லை, இறைவன் மீதான அன்பும் மரியாதையும் இல்லை என்பதைத்தான் மாத்தி சொல்றாரு, நான் பிஸியா இருந்தேங்க அப்படின்னு. அதனால் அருமையான அல்லாஹ்வினடியார்களே, உலகத்தில் எந்த காரியமும் எந்த சூழ்நிலையும் தொழுகையை விட்டும் தடை செய்வதற்கு சரியான காரணமாக அமையவே முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தொழுகை யாருக்கு இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வஇன்னஹா லகபீரா. தொழுகை ரொம்ப பாரமா இருக்கும். காலைல ஃபஜ்ருக்கு வர்றதுன்னா கஷ்டம், பள்ளிவாசலுக்குள்ள காலை வைக்கிறது கஷ்டம், இஷாக்கு வர முடியாது, மகரீப் வர முடியாது, இப்படியே போவாரு வருவாரு, பள்ளிக்கு வர மாட்டாரு. யாரு கஷ்டமா இருக்கும் அப்படின்னா, யாருடைய உள்ளத்தில் எல்லாம் அல்லாஹுடைய பயம் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் கட்டாயமாக தொழுகை கஷ்டமாகத்தான் இருக்கும். முதல் சாராரு. ரெண்டாவது குர்ஆன் சொல்லுது, யாருடைய உள்ளத்தில் நயவஞ்சகத்தனம் இருக்கிறதோ, யார்ட்ட நிஃபா முகஸ்துதி நயவஞ்சகத்தனம் இருக்கிறதோ அவனால் ஃபஜ்ர் தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் பள்ளிவாசலுக்கு வரவே முடியாது. வீட்டுல தொழுதெம்பாரு, அங்க தொழுதெம்பாரு, தூங்கிட்டேம்பாரு, இஷாவுக்கு ரொம்ப டைட்டா இருந்துச்சுங்க வியாபாரம் பாரு. ஆனா பாத்தீங்கன்னா ஃபஜ்ர் இஷாவுடைய பேர் இருக்காது. இவர்கள் உள்ளம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் நயவஞ்சகத்தால் உருவாக்கப்படக்கூடிய உள்ளம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணி சொல்றாங்க. அருமையான அல்லாஹ்வுடையார்களே, அதனால நாம் இஸ்லாமியர்கள் என்பதற்கான அடையாளம் என்ன அப்படின்னா, நாம் தொழுகையை சரியாக பின்பற்றுவதுதான். தொழுகையை பின்பற்றாமல் உலகம், கபருடைய வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை, அல்லாஹ்வுக்கு முன்னான கேள்வி பதில் எந்த இடத்திலையும் நம்மால் வெற்றி பெற முடியாது. எனவே ஐவேளை ஃபர்லான தொழுகை என்பது ஒரு உயிர் உடம்பில் எவ்வளவு முக்கியமானதோ அவ்வளவு முக்கியமானது நமது இறுதி மூச்சு வரைக்கும் அந்த தொழுகையை பின்பற்றுவது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, இப்பதான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம், அதனால நோன்பு வைக்கிற பழக்கம் எங்களுக்கு பெருசா இல்ல, கொஞ்சம் சலுகை தாங்கன்னா கொடுத்துட்டாங்க. சரி வா, நீ அடுத்த வருஷம் ட்ரை பண்ணு. ஜகாத் இப்ப உடனே கொடுக்க முடியாது, இப்ப இஸ்லாத்தை ஏத்திருக்கிறோம், நாங்க கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு அடுத்த வருஷம் தரோம்னா சரி விட்டுட்டாங்க.
எல்லா விஷயம் ஒரு ஒவ்வொன்னா சில கேட்டு கேட்டு கடைசியா சொன்னாங்க, தொழுகையும் ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை வர முடியலங்க, பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவ முடியல, கொஞ்சம் சலுகை தாங்களே, கொஞ்ச நாள் கழிச்சு தொழுகிறோமே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சட்டென்று ஒரு வார்த்தை சொன்னார்கள், லா ஹல்ல ஃபில் இஸ்லாமி லிமன் தரக்க ஸலா, தொழுகையை விட்டவனுக்கு இஸ்லாத்துல பங்கே இல்லப்பா. நான் இஸ்லாத்துல இருப்பேன் ஆனா தொழுகவும் மாட்டேன் அப்படின்னா நீ இஸ்லாம் என்பதற்கு எந்த விதமான பங்குமே இல்லை. அதே பதில் தான் இன்று நம்முடைய பெயர் அப்துல்லாவாக, அப்துல் நாசராக, அப்துல் காதராக, அந்த பெயர் என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்முடைய பெயர்கள் முஸ்லீம் பெயர் வைத்துக் கொள்ளலாம், முஸ்லிம் குடும்பத்திலே வாழலாம், முஸ்லிம் மஹல்லாவில் வாழலாம். ஆனால் தொழுகை இல்லை என்றால் அல்லாஹுடைய பட்டியலில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பெயர் முஸ்லீமாக இல்லாமல் போவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது. அருமையான பெருமக்களே, அதனால தொழுகையுடைய பேணுதல் செய்யணும். தாய்மார்களிடத்திலும் சரி, நம்முடைய பிள்ளைகளுடைய தொழுகை, நம்முடைய ஆண்களுடைய தொழுகை, ஒவ்வொரு நபர்களுடைய தொழுகை விஷயத்திலும் நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். நம்ம உபரியா தொழுகிறோம், தஹஜ்ஜத் தொழுகிறோம், அதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல ஐவேள ஃபர்லான தொழுகையை இமாம் ஜமாத்தோடு பயபக்தியோடு இஹ்லாஸோடு தொழுவதற்கு நாம் உறுதி ஏற்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல நபி பார்த்து சொல்வான், நம்மளை பார்த்து சொல்ற அடியார்களை பார்த்து, யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் சரி உங்கள் குடும்பத்தாரையும் சரி நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆயத்திற்கு கீழாக சொல்லுகின்ற விளக்கத்துல முக்கியமானது ஒண்ணுன்னா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் தொழுகையின் பேணுதல் உடையவராக ஆக்குங்கள். தொழுகை இல்லாமல் நாளை அல்லாஹ்விடத்திலே எந்த விதமான விளக்கம் சொல்வதற்கும் நரகத்தை விட்டும் தப்பிப்பதற்கும் எந்த வாய்ப்புகள் கிடையாது. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வாழ்கின்ற காலம் எல்லாம் ஐவேல ஃபர்லான தொழுகை விஷயத்திலே பரிபூர்ணமான பேணுதலோடு இறுதி மூச்சு வரைக்கும் அதை பின்பற்றி தொழுகக்கூடிய வாய்ப்பை தந்தல் புரிவானாக. கடந்த காலங்களில் எந்த தொழுகையெல்லாம் விட்டிருக்கிறோமோ அந்த தொழுகைகள் எல்லாம் ஒன்று தெளிவாக துல்லியமாக அல்லது தோராயமான கணக்குகளை அதை எடுத்து அவைகளை கதா செய்யக்கூடிய பாக்கியம் நசீபாக்குவானாக. வாழுகின்ற காலமெல்லாம் அல்லாஹிற்கு மட்டுமே சஜிதா செய்து, அல்லாஹிற்கு மட்டுமே பணி பணிந்து, அல்லாஹுவை முழுமையான ஈமானோடு அல்லாஹ் திருப்தியாக இருக்கின்ற நிலையில் நாம் மூத்தாகின்ற பாக்கியம் நசீபாக்கி தருவானாக. ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.